சில பிரச்சனைகள் எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குறையக்கூடிய ஒரு வாரமாக, அற்புதமான வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு இருக்கிறதுனால மன நிம்மதி உங்களுக்கு உற்சாகம் ஆகியவை கண்டிப்பாக அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக யாருக்கும் கடன் சம்பந்தமான ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் 21 ஏப்ரல் 2023 முதல் 27 ஏப்ரல் 2023 வரையிலான வார ராசி பலன்களை இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக நம்ம தனித்துவமான ராசி பலன்களாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை மறக்காம முழுமையாக ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. இந்த வார ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இந்த வாரத்திற்கான கிரக நிலைகளில் 4 விதமான மாற்றங்கள் ஏற்படுகிறது நண்பர்களே. அது என்னன்னு பார்க்கும்பொழுது முதலாவது மாற்றமாக 22 ஏப்ரல் 2023 சனிக்கிழமை அன்னைக்கு, அதாவது சித்திரை 9ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் நகர்கிறாருங்க. குரு பயிற்சியானது மீனத்திலிருந்து மேசத்திற்கு நகரப்படுகிறது 22 ஏப்ரல் அன்னைக்கு. அதுக்கு அடுத்த மாற்றமாக சந்திர பகவான் வந்து 23 ஏப்ரல் 2023 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, அதாவது சித்திரை 10ஆம் தேதி அன்னைக்கு மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு நகர்ந்து அங்கே இருக்கக்கூடிய சுக்கிரனுடன் இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. அடுத்ததாக மூன்றாவது மாற்றமாக 25 ஏப்ரல் 2023 செவ்வாய்க்கிழமை, அதாவது சித்திரை 12 அன்னைக்கு சந்திர பகவான் மீண்டும் வந்து ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு நகர்ந்து செவ்வாயுடன் இணைந்து கொள்கிறார். நான்காவது மாற்றமாக கடைசி மாற்றமாக 27 ஏப்ரல் 2023 வியாழக்கிழமை அன்னைக்கு சித்திரை 14 அந்த தேதியில சந்திர பகவான் மீண்டும் மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பயிற்சியாகிறாருங்க. இந்த மாதிரியான 4 கிரக மாற்றங்கள் இந்த வாரம் இருக்குது. இதன் காரணமாக, இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாக இந்த வாரம் உங்களுக்கு கண்டிப்பாக வளர்ச்சி பாதை அதிகரிக்குங்க. நீங்க வளர்ச்சி பாதையை நோக்கி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு நண்பர்களே. இந்த வாரத்துல உங்களுக்கு சந்திராஷ்டமம் 3 நாட்களுக்கு இருக்குங்க. சனி முதல் இந்த வாரத்துல சனிக்கிழமை ஆரம்பிக்கக்கூடிய அந்த சந்திராஷ்டமமானது திங்கட்கிழமை வரை இருக்கிறது நண்பர்களே. ஸோ அந்த மாதிரியான காலகட்டங்களில் நீங்க நமது தினசரி ராசி பலன்களை பார்த்து உங்களுடைய பலன்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள முடியும். இப்பொழுது இந்த சந்திராஷ்டமம் முடிந்த பிறகு உங்களுக்கு மிகச்சிறப்பாகவே இருக்கு நண்பர்களே. உங்களுடைய கவலைகள், பெரும்பாலான கவலைகள் எல்லாம் நீங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கு. நண்பர்கள் வழியில நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படுங்க. புதிய பாதை நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு உருவாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். நீங்கள் நினைத்த காரியங்களை நினைத்தபடி நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. இப்பொழுது உங்களுக்கு புதிய புதிய ஐடியாக்கள் உருவாகும். அந்த ஐடியாக்கள் மூலமாக அதிகமான வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. பணப்பிரச்சனைகள் எல்லாம் தீர்றதுனால உங்களுக்கு கண்டிப்பாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. சில பேர் வந்து உறவினர்கள் வந்து பணப்பிரச்சனைகளால உங்களோட சண்டையிட்டு பிரிந்திருக்கலாம். இப்பொழுது பணப்பிரச்சனையில் நீங்கள் இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலைகளை பார்த்து அவர்கள் உங்களுடன் மீண்டும் இணைந்து கொள்ள திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உறவினர்களுடைய பாச மழையில் நனையக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்குங்க. பணம் சம்பந்தமான அனைத்து விதமான நெருக்கடிகளும் தீரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது உங்களுக்கு இருக்குங்க.
வெகு நாட்களாக இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் எல்லாம் இப்பொழுது தீரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. ஆனாலும் நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம் நண்பர்களே. தீராத வியாதிகள் கூட இப்பொழுது தீரக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. ஆனால் நீங்க அக்கறை எடுத்து செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இப்பொழுது பண நெருக்கடி அகல்றதுனால உங்களுக்கு நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகளும் உருவாகிறதுங்க. மனசுல தைரியம், உற்சாகம் பெருகும் வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். உங்களுக்கு எதிரான கோர்ட் கேஸ்கள், பஞ்சாயத்துகள், வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு இப்போது சாதகமாக திரும்பக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆனா இந்த வாரத்துல நீங்க யாரை நம்பியும் கடன் கொடுக்க கூடாது. அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. உங்க பழக்க வழக்கங்களை நிறைய சேஞ்சஸ் ஏற்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். எதிர்பாலின மக்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் இருக்குங்க. இப்பொழுது உங்களுக்கு புதிய பொருட்சேர்க்கை ஏற்படுங்க. ஏன்னா வியாபாரிகளுக்கு தன லாபங்கள் நிறைந்த ஒரு வாரமாக இந்த வாரம் அமைகிறது. எனவே புதுசு புதுசாக அடுக்கடுக்காக சில பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. கடன் சுமைகள் எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக குறையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இப்பொழுது இருக்குங்க. இப்பொழுது தனி வியாபாரம் செய்யணும் அப்படின்ட்டு ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க. கூட்டு வியாபாரம் தேவையில்லைன்னு நீங்க நினைப்பீங்க. ஆனாலும் கூட்டு வியாபாரத்துல உங்களுடைய கூட்டாளியோட ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கும். அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இப்பொழுது உங்களது வியாபார போட்டிகளை எப்படியெல்லாம் சமாளிக்கலாம் அப்படின்ட்டு உங்க பங்குதாரர்களோடு நீங்கள் ஆலோசித்து முடிவெடுக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. இனி அது உங்களுக்கு நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இப்பொழுது பிசினஸ் சம்பந்தமாக சில நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய யோகம் வியாபாரிகளுக்கு இருக்கிறது. உங்களது வியாபாரத்தை வந்து பெருசு பண்ணணும் அல்லது புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கணும் அப்படின்னா அதுக்கான நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும். மிகச்சிறப்பான ஒரு வாரமாக இருக்குங்க. பழைய கஸ்டமர் மூலமாக புதிய கஸ்டமர்கள் உருவாகக்கூடிய ஒரு யோகம் உங்கள் வியாபாரத்தில் இருக்கு. இப்பொழுது வியாபாரத்திற்காக நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் பெரும்பாலானவை சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால வியாபாரிகள் கண்டிப்பாக இந்த வாரம் நிறைய விஷயங்களை முயற்சி பண்ணுங்க. கால்நடைகள் யாரெல்லாம் வச்சிருக்கீங்களோ அவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை இந்த வாரம் ஏற்படுகிறது நண்பர்களே. இப்பொழுது மிகச்சிறப்பான ஒரு வாரமாக வியாபாரிகளுக்கு அமைகிறது. நண்பர்களே, நமது Thulam today rasi palan சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைபே பண்ணாத புதியவராக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான பெனிஃபிட்ஸ் கிடைக்கிறதுல கண்டிப்பாக தாமதங்கள் ஏற்படும். ஏன்னா என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும் நான் சொல்லிடுறேன். நமது Thulam today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இணைந்திருக்கும் பொழுது தினமும் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு நமது வீடியோ பற்றின புதிய புதிய தகவல்கள் சுட சுட வந்துகிட்டே இருக்கும். புதிய வீடியோக்களை நீங்கள் முதல் நம்பராக பார்க்க ஏதுவாக நல்ல வாய்ப்பாக அது அமையும். இரண்டாவதாக உங்களுடைய நாளினை, உங்களுடைய வாரத்தினை சிறப்பாக பிளான் பண்ணி நீங்கள் சிறப்பாக செயல்படுவதற்கும் அது உதவிகரமாக அமையும். ஸோ இந்த ரெண்டு பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு இருக்குங்க. எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ், ஒரு சப்போர்ட் கிடைக்கும். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களுக்காக நமது Thulam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு இணைந்திருங்கள். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. உங்கள் அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து புதியவர்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டனை நமது Thulam today rasi palan சேனலுக்காக செய்துவிட்டு கண்டிப்பாக உபயோகப்படுத்திக் கொண்டு எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் தரும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். அலுவலக பணிகள் இருக்கிறவங்களுக்கும் இந்த வாரம் ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு வாரமாகவே உங்களுக்கு அமையுதுங்க. ஏதாவது இடமாற்றம் குறித்து நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் உண்டுங்க. இடமாற்றங்கள் நீங்கள் எதிர்பார்த்தபடி அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனால் எதிர்பாராத வகையில் சில பேருக்கு வந்து குடும்பத்தை பிரியக்கூடிய வாய்ப்புகள் இடமாற்றங்கள் மூலமாக ஏற்படலாம். இப்பொழுது உங்களது திறமைகளை, உங்களது படைப்பாற்றலை முழுமையாக வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு உருவாகும் என்பதனால கண்டிப்பாக உங்களுடைய கெத்து கூடக்கூடிய ஒரு யோகம் அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக அமையுதுங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு வாரமாக இந்த வாரத்துல கண்டிப்பாக அலுவலக பணிகளும் உங்களுக்கு இருக்கும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அதை பெரிதாகாமல் பராமரிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இப்பொழுது உங்க வேலைகள்ல, உங்க பணிகள்ல உங்களுடைய காதல் பிரச்சனைகள் கண்டிப்பாக குறுக்கிடாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா சில எதிர்மறையான எண்ணங்கள் உங்க காதல் வாழ்க்கையில் இன்றைய வாரத்தில் ஏற்படலாங்க. கொஞ்சம் பொறுமையாக உங்களது பிரச்சனைகளை பேசி தீர்க்க முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கையை இந்த வாரம் நீங்கள் கண்டிப்பாக அவசரப்படக்கூடாது, நிதானித்து செயல்பட வேண்டியது ரொம்ப அவசியம். குடும்ப வாழ்க்கையை சூப்பராகவே அமையுங்க. பூர்வீக சொத்துக்கள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. உங்களது சொத்துக்களை வாங்கவோ அல்லது விற்பதற்கோ நீங்கள் இந்த வாரம் அதிகமாக யோசிப்பீங்க. இந்த வாரம் உங்களுக்கு குழந்தைகள் மூலமாக அதிகமான மகிழ்ச்சி செய்திகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. உங்க குழந்தைகளின் முன்னேற்றத்திற்காக அதிகமான அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்கிறதுங்க. இப்பொழுது உங்க குடும்பத்துல வந்து சுப செலவுகள் நிறைய ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. திருமணம், காதுகுத்து போன்ற சில சுபமான செலவுகள் இப்பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதற்கான முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு வெற்றிகள் உண்டு. இப்பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்க குடும்ப சூழல்ல இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க நண்பர்களே. உங்க வாழ்க்கை துணை கூட சண்டைகள் இப்பொழுது கொஞ்சம் அதிகமாகலாம். ஆனா நீங்க கொஞ்சம் பொறுமையாக நெகட்டிவ் எண்ணங்களை தவிர்த்து விட்டு செயல்பட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆனால் வாழ்க்கை துணை வழியில உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்கு நண்பர்களே. என்னதான் வாழ்க்கை துணை சண்டை போட்டு சண்டை சச்சரவுகளோடு இருந்தாலும் அவருடைய சூழல் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக சில ஆதாயங்கள் உண்டு. இப்பொழுது அலுவலக பணிகள் இருக்கக்கூடிய அந்த டிரான்ஸ்ஃபர் மூலமாக உங்கள் குடும்பத்தை நீங்கள் பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் இப்பொழுது உருவாகலாம். சிற்றின்பத்தில் அதிகமான ஆர்வம் நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களது குடும்ப வாழ்க்கையில் அமையுதுங்க. மாணவர்களுக்கு படிப்புல கவனம் கண்டிப்பாக தேவை. என கவனச்சிதறல் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமையலாம். உங்களுடைய ப்ரெஷர், மன ப்ரெஷர், மன அழுத்தங்கள் எல்லாம் குறையணும் அப்படின்னா மாணவர்கள் கண்டிப்பாக படிப்புல கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி ஆகணுங்க. இந்த வாரம் கல்வியில நல்ல நல்ல மாற்றங்கள் உங்களால் உருவாக்கி கொள்ள முடியும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இந்த வாரம் என்னென்ன பரிகாரங்கள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்பொழுது நீங்கள் வழிபாடின் மூலமாக அதிகமான நம்பிக்கையை பெற முடியுங்க. என்னென்ன வழிபாடுகள்னு பார்த்தீங்கன்னா, பெருமாள் வழிபாடு மூலமாக உங்க வாழ்க்கையில நல்ல வளங்கள் கண்டிப்பாக நீங்கள் பெற முடியுங்க. இது தவிர குரு பகவான் வழிபாடு உங்கள் வாழ்க்கைக்கு ஆனந்தத்தை தரும். இந்த மகாலட்சுமி தேவிக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு செந்தாமரை மலர் சூட்டி நெய் தீபம் இட்டு நீங்கள் வழிபட்டு வருவதும் உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை உங்க நண்பர்கள் வந்து மற்ற ராசிக்காரர்களாக இருக்கலாம், ஆனால் அவர்களுடைய ராசி பலன்களையும் அவர்கள் பார்த்துக்க முடியும். கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் வந்து நான் லிங்க் கொடுத்துருக்கிறேன். ஸோ தயங்காமல் எல்லா விதமான நண்பர்களுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருமே நம்ம இந்த வீடியோவை பார்த்து பலன் பெற முடியும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. உங்களுக்கு கருத்துக்கள் என்னவாக இருந்தாலும் அதை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்கள் தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ தயங்காமல் உங்களுக்கு கருத்துக்களை தெரிவிங்க. மறக்காம உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்றது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலோட இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு எல்லாருமே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிக்கோங்க. அதனால கண்டிப்பாக உங்களுக்கும் பெனிஃபிட் இருக்கு, எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட், ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. மீண்டும் அடுத்த வாரத்திற்கான rasi palangal நமக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி தினசரி வீடியோவிலும் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends. Have a wonderful week this week.